மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
கடவுளின் திருவிழத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித உறவுகளில் சக மனிதர்களின் விருப்பங்களை தேவைகளை நிறைவு செய்கிற மனிதன் இறைவனின் விருப்பங்களை நிறைவு செய்கிறான் என்பது அர்த்தம். பொதுக்காலம் 10ஆம் வாரத்திலே பயணிக்கின்ற நாம் இதை ஆழமாக சிந்திக்க இன்றைய நற்செய்தி எமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுளின் விருப்பப்படி நடக்கிறவன் எவனோ அவனே என் சகோதரனும் சகோதரியும் தாயுமாவார் என்று மாற்கு புத்தகம் 3 வாக்கியம் 35 ஆண்டவர் இயேசு கூறுகிறார். கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்போர் பேறு பெற்றோர் எனும் வாக்கியம் கேட்பதோடு மட்டுமல்ல, அதை கடைப்பிடித்து வாழ்பவர்கள் கடவுளுக்குள் வாழ்கிறார்கள் என்பதும் நிலைத்து நின்று நிலைவாழ்வை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதும் உண்மை. மனித வாழ்வில் பணம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வாக்கு போன்ற மதிப்பீடுகளுக்கு மாறாக எந்த மனிதன் அன்பு, இரக்கம், கருணை, பகிர்வு கொண்டு பொது நோக்கத்தோடு சிந்தித்து தன்னை விட பாதிக்கப்பட்டவர்களை அறிந்து அவர்களின் அடிப்படை தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்யும் போது கடவுளின் விருப்பத்தை தனது உணர்வால், உறவால், பகிர்வால் நிறைவு செய்கிறான் என்பதாகும். ஒரு மனிதன் தன் சிந்தனை, சொல், செயல், உழைப்பால் பிறரின் விருப்பங்களில் நிறைவு காணும் போது கடவுளின் விருப்பங்களில் நிறைவை தேடுகிறான் என்றே சொல்லலாம். இதை விவிலியத்தின் அடிப்படையிலே சிந்தித்தால் இஸ்ராயேல் இனத்தின் முதல் அரசனாக அர்ச்சிக்கப்பட்ட சவுல் அரசன் கடவுளின் விருப்பப்படி வாழாமல் எதிராக செயல்பட்டான். கடவுள் எந்த நோக்கத்திற்காக அரசனாக்கினாரோ அந்த நோக்கத்தில் நிலைத்து நிற்காமல் அழிவை தேடிக்கொண்டான். இறுதியிலே தற்கொலை செய்து கொண்டான்.
1 சாமுவேல் 31:4 நாம் இதனை பார்க்க முடியும். அவரது புதல்வர்களும் அவ்வாறே அழிந்து போனார்கள். சவுல் அரசனுக்கு பிறகு இஸ்ராயலின் அரசனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தாவீது அரசன் நிலைத்து நின்று கடவுளின் விருப்பத்தை நிறைவு செய்து நிலையான வாழ்வை பெற்றார். மெசியாவின் பரம்பரைக்கு தந்தை எனும் பேற்றையும் பெற்றார். காரணம், கடவுளின் வார்த்தைகளை இறைவாக்கினர் மூலம் வந்தபோது அந்த வார்த்தைகளின்படி செயல்பட்டார். இதனால் தாவீது அரசனின் பேரும் புகழும் அழியாமல் நிலைத்திருந்தது. உயிரும் ஆற்றலும் வல்லமையும் கொண்ட இறைவார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு நிலைத்து நின்று வாழ்ந்தால் அவ்வாழ்வு சீரும் சிறப்பும் பெற்றதாக அமையும் என தூய பவுல் சான்று பகரார். எபிரேயருக்கு எழுதிய கடிதம் 4:12 நாங்கள் இதனை வாசிக்கிறோம். இதை ஆழமாக உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேற்றுவதே எங்களுடைய வாழ்வு என்பதை உணர்ந்து வாழ இன்றைய வாரம் முழுவதும் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.